கோயில் திருத்தங்கல் நாராயணர். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தன் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம் தேவாமிருதம். பல்லாண்டு பல்லாண்டு பெரிய பாடல்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. அது இந்த பூஜைகள்லாம் முடிஞ்சு ரெண்டு சைடும் ஐயர்க இருந்து பாடுவாங்க பாருங்க. அதை கேட்க கொடுத்து தான் வைக்கணும். மீரா ராம் வந்து உங்கள் பிரார்த்தனையை கருப்பசாமி இருக்கார்ல, கையில் வாள் வச்சுக்கிட்டு இருப்பார்ல, அவர்கிட்ட சீட்டில் எழுதி என் கவலையை தீர்த்து வை ஐயா, நான் உனக்கு வஸ்திரமும் மாலையும் சாத்துதேன்னு வேண்டி ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நோட்டில் அந்த சீட்டை வச்சு கருப்பசாமி கையில் கொடுத்துருங்க. உங்கள் பிரார்த்தனை உங்கள் கவலையை எழுதி கருப்பசாமி கையில் கொடுத்துருங்க. அவர் வாளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருவிருங்க. பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்றை அவர் பாதத்தில் விட்டுட்டு ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீந்துடும். ரேணுகாதேவி கடன் தீர அருகில் பசுமாடு இருக்கா? காலையில் நீங்கள் என்ன உணவு தயாரிக்கீங்களோ அதில் ஒரு இட்லியா சப்பாத்தியா என்ன உணவு தயாரிக்கீங்களோ அதை கொஞ்சம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு தினமும் பசுமாட்டுக்கு கொண்டு கொடுங்க.
உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு உப்பை மூட்டையாட்டம் கட்டி போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் நீங்கள் இவ்வளவு பசும்பாலை முகத்தில் தேய்ச்சி குளிங்க. இத்தனையே பசும்பால் போதும். காப்பிக்கு காய்ச்சும் போது ஒரு அரை ஸ்பூனை உள்ளங்கையில் ஊற்றி முகத்தில் தேய்ங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. ஒரு பேக்கெட்டு உப்பு வாங்குங்க. மூணு நாலு பத்து பதிமூணு பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. ரேணுகாதேவி, நீங்கள் வந்து அருகில் விநாயகர் கோயில் இருந்தால் தினமும் போய் அவரை மூணு சுற்று சுற்றி கும்பிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் கொண்டு அவர் பாதத்தில் போட்டு கும்பிடுங்க. செய்வீங்களா? கடன் தீந்துரும். நான் சொன்னதை பூரா செய்யுங்க, தீந்துரும். நான் திருநெல்வேலி மாவட்டம்மா. Have a great day. ஓ, ஆதித்யாவா? Thank you thank you. Very good very good. Why so late? Close பண்ணுற நேரம் வந்திருக்கீங்க ஆதித்யா. நீங்கள் திருத்தங்கல்னு சொன்னீங்க ஸ்ரீகிருஷ்ணா, ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கீங்க. நாராயணரை பார்த்துக்கிட்டே இருக்கலாமே. லக்ஷ்மி நாராயணரை வணங்குனீங்கன்னாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். நாராயணர் மடியில் லக்ஷ்மி வச்சுருப்பார். அந்த படத்தை வீட்டில் வச்சு வணங்குனீங்க.